சாமி நான் தெங்க. அடாடோ சாமி.
அமைச்சர் அலுவலகம்.
ஏ சாமி, நானா நான் அமைச்சரா இருந்தா ஏன் போல புண்டையா சாமி இங்க பிடிக்கிறேன்? நீங்க தானே அமைச்சர். நீங்க
நண்பா,
நான் மட்டும் அமைச்சர் ஆயிட்டுனா போதும் சாமி. நான் என்ன கையெழுத்து போடு முத கையெழுத்து.
என்ன கையெழுத்து?
நான் அமைச்சர் ஆகி சீட்ல உட்காந்த உடனே இந்த பொம்பளைங்களை மாசம் கண்டா ஆயிரம் ரூபாய் பணம் வாங்குறாங்களே ரேஷன் கார்டுக்கு, அந்த ஆயிரம் ரூபாய் பூரா கட் பண்ணி விட்டுருவேன்.
ஆமா,
வராதா அப்படி? பின்னடா பின்ன இவங்க ஏறி வேலை செய்யறாங்களே, அந்த ஏரி வேலை அட்டையும் பூரா கேன்சல் பண்ணி போடுவேன்.
அதையும் சரி.
ஆமா. ஏன் சாமி ஏரி வேலை போய் உட்காந்து வேலை செய்யறாங்கறியா?
ஆ ஆ
ஐயோ, ஒரு வேலை செய்யறது இல்லைங்க. காலையில ஒன்பது மணி ஆச்சுன்னா போதுங்க, ஒரு குண்டாவில் சோறு போட்டுக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
தண்ணி ஊத்துறதில்ல, ஒண்ணு ஊத்துறதில்ல. பக்கத்து வீட்டு செடியில ஒரே பூ இருக்கிறதுக்கு இல்ல, பூராத்தையும் புடிங்க மண்டையில வச்சுக்கிட்டு அந்த ஏரி அட்டை எடுத்துட்டு வேலைக்கு போறது.
ஆ ஆ சரி.
அங்க போனா ஏரி அட்டை வாங்குறதுக்கு தனியா ஒரு பொம்பளை.
ஆ
அந்த பொம்பளை கிட்ட போய் இவங்க ஏரி வேலை அட்டையை தூக்கி போட்டு இவங்க மம்முட்டி கடப்பாரை எடுத்துட்டு மண்ணால போறது.
ஆ சரி.
அந்த பொம்பளை என்ன பண்றது, இவங்க ஏரி வேலை அட்டையெல்லாம் பொறிக்கு ஒரு சுமையா கட்டி அந்த பொம்பளை தலைக்கு வச்சு அது தூங்குறது.
ஆ ஆ ஆ
அப்படி கையெழுத்து போட்டு போய் அப்படியே முப்பது பேர் லைனா நின்னுக்குவாங்க.
சரி.
இந்த கரையில ஒரு செட்டு மண் அள்ளி அப்படியே கையில கொடுத்தா போதும் சாமி, முப்பது கை மாறி அந்த கரையில போய் விழும்போது இவ்வளவு மண்ணு தான் விழுவோம்.
ம் ஆ அதனால
அப்படி என்ன ஒரு நாளைக்கு மூணு டாட்டி மண் அள்ளி போடுவாங்க. இவ்வளவு வேலையை செஞ்சு விட்டு ஒரு நிழலுக்கு மட்டன் ஊறத்துக்கு இல்ல, ஒரு சோவல ஊறத்துக்கு இல்ல, எடுத்து இப்படி நிழலுக்கு வச்சுக்கிட்டு என்னடி கோமாளி பொண்டாட்டி சோளக்காட்டுல போனாலும் தனபாலு பொண்டாட்டி கம்மங்காட்டுல அப்படி நாய் பேசுறாங்க சாமி ஏறி வேலையில.
ஆ ஆ ஆ ஆ ஷோ
ஓய் ஓய் யா டீயா வெளி வந்து என்ன இப்ப இத்தனை அடி வாதம் வாங்கி மட்டும் எனக்கு ஒரு டீ கொடுக்கல. நீங்க என்ன புடிச்சு புட்டீங்க? ஆ சாமி ஓய் ஓய்
டேய், இந்த நாடு நாடு மகாநாடு, அருமை பெருமை சிறந்த என்ன ஊர்?
மகாநாடு அழகு திரு பொன்னாடு. இந்த ஊரு இந்த ஊரு குரங்குளுத்தியூர்.
ஆ ஏன்டா அப்படின்னு ஓட்டு போய் கேட்டு எங்கடா என்ன உதவ வைக்கிற?
இல்லைங்க, மத்தளக்கார போய் அந்த ஊர் தங்க சொன்னாரு என்கிட்ட.
இந்த ஊர் பேர் என்ன?
என்ன ஊரா தம்பி? ஓய் சாத்தப்படியா? நூர்த்தி கரடா, நூர்த்தி கரடு, நூர்த்தி கரடு, நூர்த்தி கரடு, நூர்த்தி கரடு, ஓய கூலி.
என்னது சொல்றான் நம்மளமா? என்ன பலமா? என்ன சத்தமா?
எவ்வளவு நேரம் கத்துறது?
அந்த ஊர்ல ஓடி வந்திருக்குது.
கொலையில வயதாச்சோறு வெடிக்கிறீங்க. நூத்தி கரடு நூத்தி கரடு கத்துறது. இதுக்கு மேல கத்துனா செத்து போயிருங்க.
இன நூத்தி கரடு என்றால் நமக்கு சொந்தமான தாய் நாடு தலைநகரம் அச்சுமா நாடு.
நூத்தி கரடு என்றால் உண்மை உண்மைதான்.
இங்கு எழுந்துள்ளைய ஆணாக பிரதிட்ட பெண்ணாக பிரதிட்ட கல்விக்கு செல்லும் கடலலை போல் காட்சி அளிக்கிறார்.
சரி, அப்பமார்களும் அரும்பெரும் தாய்மார்களும் மாணவ மாணவிகளும் ஆமாங்க, இவங்கெல்லாம் பூரா கல்வி மாணவ மாணவிகள் சாமி. இப்பதான் காலேஜ் ஃபர்ஸ்ட் டிகிரி முடிச்சுட்டு வந்திருக்காங்க.
ஏண்டா அந்த அம்மா தான் இதுக்கு மேல காலேஜ் போகுது.
இல்லைங்க, அவங்களும் மாணவிகள் ஒரு காலத்துல இருந்து இப்போ வயசு மீறி போச்சுங்க. கல்வி செல்லக்கூடிய மாணவ மாணவிகளும்
அனைவற்று பேரு கடலலை போல் காட்சி அளிக்கிறார்.
உண்மை உண்மைதான்.
ஏன், என்ன காரணம், எதனால?
கருட பெருமாளுடைய கருட பெருமாள் சாமிக்காக.
என்னது
ஆ சைலண்ட். ஆ பின்னாடி பின்னாடி சத்தம். அப்படி.
என்ன அகிலாண்ட கொடியான் பிரம்மாண்ட நாயகன் உலகமெங்க அருள்பாவிக்கும் ஸ்ரீலாசி கருட பெருமாளுக்காக வேண்டி
ஆமா சாமி. சரி. ஆ வேண்டி சத்தம் சத்தம் போட சாமி. அப்புறம் வாத்தியாருங்களா வந்திருக்கிறாங்க. நீங்க நல்ல நல்ல ஆளுங்களா கூட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க என்ன கருத்து சொல்றாங்க, என்ன கதை சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா தான் விளக்கம் புரியும்.
இன்னும் நமது சொல்றா
அப்புறம் அப்புறம் இருச்சாம ஒரு முக்கியமான விஷயம், கொடுக்குற நாற்பதாயிரத்துக்கு ஒரு சனமாடு ஒன்று வாங்கிட்டீங்கன்னா கூட பொழைச்சிக்கலாம். இந்த கூத்தாடி பசங்கிட்டே சும்மா கொடுத்து விடுறீங்க. நீங்க கொடுக்குற காசு ஒரு புரோஜனமா வேலை வாங்கணும். உங்களால வே வேலை வாங்க முடியல என்கிட்ட சொல்லுங்க, நான் இவங்களை பாத்துக்கிறேன்.
என்ன மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நமது வீரபாண்டி கட்டபொம்மன் வம்சத்தை சேர்ந்திட்ட நாக்கியமாதர்ல ஒற்றுமையா சேர்ந்து
மரியாதைக்குரிய ஆமா சாமி, பதினாலாவது நாள் ஆண்டு படைப்பாக.
படைப்பாக பல்லாயிரக்கணக்கில் செலவு செய்து இன்று தெருக்கூத்து நாடகம் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமா சாமி, சரி இன்று உண்மை உண்மைதான்.
இன்னும் நமது மேச்சேரியை சேர்ந்த மேச்சேரி மூலக்காட்டை சேர்ந்த இன்னும் செல்லப்பன் முத்துராஜ் ஐயா அவரிடத்தில் வெத்தலை தம்பளத்தை கொடுத்து இன்று பல்லாயிரக்கணக்கில் செலவு செய்து இன்று தெருக்கூத்து நாடகம் வக்ரகேது பலி
சரி. ஆ ஆமா கொடுத்து செய்து உண்மை உண்மை. ஓ நக்கரைக்காது பலி. வக்கர வா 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 ஆ வா மச்சாவா வண்ணார பேட்டை. ஏ வா மச்சாவா வண்ணார பேட்டை
வக்ரகேது பலி எரிகண்டா சூரன் சம்காரம்.
வலி ஏறி ஏச்சாமி, நானும் எத்தனையோ சமகாலம் பாத்துக்கிறேன். அது என்ன எரிகண்டா சமகாலம்?
லே எரிய சம்காரம்.
ஓ எரிகண்டா சூரன் சம்காரம்.
இந்த நாடகத்தை இன்றைக்கு குருவேரியர் முன்னணியில் அரங்கேற்றம் செய்துள்ளார்.
ஆமா சாமி.
அரங்கேற்றம் செய்திருந்தாலும் இந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய
ஆ ஆ சைலன்ஸ் பின்னாடி.
இந்த மதிப்பிற்கு மரியாதைக்குரிய நமது தெருக்கூத்தினை உலகமெங்கும் ஒளிபரப்பு செய்யக்கூடிய நமது உயிர் உயிரில் மேலான எந்த ஒரு சேனலையுமே நாம் வந்து ஸ்டாண்ட் வச்சு தான் யூடியூப் எடுப்போம்.
ஆமா சாமி. தெரு கூத்தினை ஆமா சாமி மேலாகியே. ஆமாங்க, இப்ப ஒன்பது மணிக்கு வச்சா போதுங்க, காலையில ஆறு மணி ஏழு மணிக்கு தான் எடுப்பாங்க.
ஆ ஆமா.
ஆ சரி.
ஆனா இந்த தெருக்கூத்தை விடிய பொழுது ரசித்து கொண்டே அழகை ரசித்து ரசித்து அழகையும் கலையும் ரசித்தால் தான் பெருமையா.
ஆமா ஆமா சாமி. ஆமா சாமி, அழகான கிழவிகளெல்லாம் பிடிச்சி நசுக்குனா தான் நல்லா இருக்கும்.
கலையடா, அழகையும் கலையும் ரசிக்க வேண்டுமா?
அழகையும் கலையும் ரசிக்கணும். உண்மைதான்.
அப்பேற்பட்ட கலையை ரசித்து ரசித்து நம்மை அதாவது உலகமெங்கும் ஒளிபரப்பு செய்யக்கூடிய நமது மதிப்பிற்கு மரியாதைக்குரிய யூடியூப் செல்வம் ஐயா, கரூர் வெள்ள அதாவது கருப்பூர் வெள்ளப்பட்டி வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த செல்வம் ஐயா அவர்கள் நம்மளுடைய தெருக்கூத்து நாடக சபாவிற்காக இன்றைக்கு வருகை தந்திருக்கிறார்.
சரி, ஆமாங்க. சரி, செல்வம் ஐயா அவர்கள் சேர்ந்தை ஆ உண்மை சாமி.
அவர்களுக்கும் இன்னும் நம் நாடகத்தை கண்டு ரசிக்கிற ஊர் பொதுமக்களும் இன்னும் நமக்காக அன்பளிப்பு செய்த அனைத்து ரசிகர் மக்களும் இந்த கருட பெருமான் அருளால
அவருக்கும் ஆ பொதுமக்களும் சரி,
நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்துடன் எந்த முகமானால் தங்கமுகமாகி என்றென்று பல்லாண்டு பல்லாண்டு பலகோடி நூறாண்டு சுகஜீவியா வாழ வேண்டும் என்று கருட பெருமான் வேண்டுகிறோம்.
ஆமாங்க, ஆமா சாமி.
இருந்தாலும் இந்த நாடகத்திலே நான் யாரு, என் பெயர் என்ன?
இருந்தாலும் யாரு, உங்க பேர் என்ன?
இங்க பாரு, கஜாமிஜானு பேசுறதுக்கு நேரம்லாம் நிறைய பேச இருக்குது.
ஓய், அப்படிங்களா?
நான் யாருன்னு சொல்றேன்?
சொல்லு சொல்லு சாமி. சொல்லு.
என்ன மகிழாண்ட கொடியான் பிரம்மாண்ட நாயகன்.
அதுக்கு முன்னாடி சாமி என்கிட்ட சொல்லிவிட்டாங்க, தனபால பையன் வருவான், கதையை பேசுவான், ரெண்டு ஆட்டம் ஆடுவான், உள்ளார போயிடுவான்.
ஆ என்னன்னு? ஆ ஆ
ஆனா காய்ச்ச வாங்கி எவ்வளவு வக்கனையா குத்துனானோ அதே மாதிரி சாமி மேல ஒரு பாட்டு பாடி சொல்லிக்கிறாங்க.
ஆ
கொலாய் மூடி பாடி போட்டு காலை வெட்டி போடுவாங்க.
என்ன அகிலாண்ட அகிலாண்ட கொடியான் பிரம்மாண்ட நாயகன் ஆகிய கருட பெருமாள் பேர் கீர்த்தியாக.
ஆமா ஆமாங்க.